அனைவருக்கும் வணக்கம். மயில் நிற மங்கை, அத்தியாயம் 5. மங்கை பேசி முடித்தவுடன் அபராஜிதனின் நிலை மிகவும் சங்கடமாகி போயிற்று. அவளை கடத்த வந்த மாயப்பாண்டியனின் வீரனிடம் அவள் முக்கியமான ஓலை ஒன்றுடன் பல்லவ நாட்டிற்கு செல்கிறாள் என அபராஜிதன் பொய்யாக சொன்னது தற்போது உண்மையாக இருந்தது. முக்கிய ஓலை ஒன்றுடன் காஞ்சிபுரத்திற்கு செல்லும்படி தன்னை பணித்திருப்பதாக கூறிய அவள் அவனை தன் வழித்துணையாகவும் வரும்படி கேட்டுக்கொண்டாள். ஆதலால் பூனையை மடியில் கட்டிக்கொண்டு சகுனம் பார்க்கும் சங்கடத்தில் சிக்கிக் கொண்டான் பல்லவ இளவல். அவளுக்கு வழித்துணையாகச் செல்லும் விஷயத்தில் அவனால் ஒப்புக்கொள்ளவும் முடியவில்லை, மறுக்கவும் முடியவில்லை. ஆகவே அசிரத்தையுடன் பேசினான் அவளிடம். அவளோ அதை புரிந்து கொள்ளாமல் இயல்பாகவும் இன்பமாகவும் பேசியதோடு மட்டுமின்றி புறப்படுவதற்காக ஆயத்தங்களையும் செய்யலானாள். மறுநாள் அடிகளாரும் அவளுடன் சேர்ந்து கொண்டு பேசியதாலும் தூண்டியதாலும் வேண்டிக் கொண்டதாலும் அவன் அதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டியதாயிற்று. அன்று இரவு சிவகையில் புறப்படுவதற்கு ஏற்பாடு செய்த மயில் நிற மங்கை அபராஜிதனை வைத்தியர் வேடம் போடச் சொல்லி உடன் அழைத்துச் சென்றாள். அவளை இன்னாள் என அனைவருக்கும் தெரியும். ஆதலால் அவள் வெளியேறுவதில் ஒரு சிரமமும் இருக்கவில்லை. அவளது நிழலில் அபராஜிதனும் வெளியேறினான். மதுரை மாநகரை விட்டு விலகி உறையூர் பாதைக்கு அவர்கள் வந்தபோது சீனனும் அங்கு வந்து சேர்ந்து கொண்டான். மயில் நிற மங்கை ஓலை கொண்டு செல்வதை அவளுக்கு வழித்துணையாக இருக்க வேண்டியதையும் அபராஜிதன் தெரிவித்த போது சீனனுக்கும் என்னவோ போல் இருந்தது. இதெல்லாம் நமக்கு வேண்டாத வேலை பிரபு. நமது நோக்கத்திற்கு பொருந்தாத காரியம் இது. பேசாமல் அவள் கொண்டு செல்லும் ஓலையை பறித்து உடைத்து பார்த்துவிட்டு அவளை விரட்டி அடியுங்கள் என்றான் அவன். ஆனால் அபராஜிதன் அதற்கு சம்மதிக்கவில்லை. முக்கிய ஓலை என்கிறார்களே, அதையும் போயும் போயும் ஒரு பெண்ணிடமா கொடுத்து அனுப்புவார்கள் என கேட்டான் சீனன். அதில் ஒன்றும் வியப்பில்லை சீனா. முக்கிய ஓலைகளை சில நேரங்களில் முக்கியமில்லாதவர்கள் மூலம் கொடுத்து அனுப்புவது உண்டு. நானே சொல்லாமல் இருந்தால் ஒரு முக்கிய ஓலை இவள் மூலம் செல்கிறது என நீ சந்தேகப்பட்டிருக்க முடியுமா சொல்? அதை கேட்டு சிறிது நேரத்திற்கு மௌனமாக இருந்த சீனன், மாயப்பாண்டியனின் ஆட்களை என்ன செய்தீர்கள் பிரபு என கேட்டான். நான் செய்வதற்கு என்ன இருக்கிறது? அடிகளார் அவர்களை விடுதலை செய்து அனுப்பிவிட்டார். அவர்களது வேதனையை காண அவருக்கு சகிக்கவில்லை, பாவம். ஏன் பிரபு, இரண்டாம் நாள் இரவு வருவதாக சொன்ன மாயப்பாண்டியனின் வீரர்கள் முதல் நாள் இரவே வந்தார்களே, அது ஏன் என்பதை தாங்கள் அறிந்தீர்களா? நம் மீது சந்தேகம் வந்திருக்க வேண்டும் என்றுதான் சொன்னேனே. அதெப்படி திடீரென சந்தேகம் வரும்? அவனிடம் உங்கள் மீது வந்த நம்பிக்கை கூட இயல்பாக இல்லை, திடீரென்றுதான் வந்திருக்கிறது பிரபு. சரி, அதனால்? எனக்கென்னவோ அவனது நடவடிக்கையில் ஏதோ மர்மமாக இருக்கிறது பிரபு.
இருக்கலாம் சீனா. அதே சமயம் நம்மை அடையாளம் தெரிந்து கொண்டவர்கள் சிலர் மதுரையில் இருக்கலாம். அதையும் நீ மறந்துவிடக்கூடாது. அதோடு நமக்கு தெரியாமலேயே அவர்கள் நம்மை கண்காணித்திருக்கலாம் அல்லவா? சீனனால் பதில் கூற முடியவில்லை என்றாலும் அவனிடம் இருந்த சந்தேகம் மட்டும் அப்படியேதான் இருந்தது. பயணம் முடியும் வரை மயில் நிற மங்கைக்கு ஒருவித குறைவும் இல்லாமல் பார்த்து கொண்டான் அபராஜிதன். பல்லவர் தலைநகரை நெருங்கிய போது மருத்துவர் வேடத்தை களைந்து சீனனை முன்னே அனுப்பி விவரம் சொல்லும்படி பணித்தான். பல்லவர் தலைநகரை அடைந்ததும் அபராஜிதனுக்கு பலவிதமான வரவேற்புகளும் மரியாதைகளும் கிடைத்தன. அவனது வார்த்தைகளை அனைவரும் கட்டளையாகவே ஏற்றார்கள். காஞ்சி மாநகரின் அழகைக் கண்டு அடைந்த வியப்பை விட இவற்றையெல்லாம் கண்டுதான் அதிக வியப்படைந்தாள் மயில் நிற மங்கை. அவளை தகுந்த பாதுகாப்புடன் அரண்மனைக்கு அனுப்பி வைக்க உரிய ஏற்பாடுகளை செய்துவிட்டு பிறகு சந்திப்பதாக கூறி அவளை விட்டு பிரிந்து சென்றான் அபராஜிதன். திடீரென அவனை சுற்றி புதிர் ஒன்று பிறந்துவிட்டது போல தோன்றவே ஒரு சிலரிடம் அவனை பற்றி விசாரித்தாள். கிடைத்த பதிலோ அவளை பேராச்சரியத்தில் ஆழ்த்தியது. பல்லவ இளவலா இவர் என தனக்குத்தானே கேட்டுக்கொண்டு பரவசப்பட்டு கொண்டாள். மயில் நிற மங்கை மன்னரை சந்திப்பதற்கு முன்பாகவே முந்திச் சென்ற பல்லவ இளவல் அபராஜிதன் மன்னர் நிருபதுங்கவர்மரிடம் மதுரையின் குழப்ப நிலையையும் பாண்டிய மன்னனுக்கு எதிராக மாயபாண்டியன் என்னும் ஒருவன் கலகம் செய்து வருவதையும் விவரித்துவிட்டு, பாண்டிய நாட்டை விழுங்குவதற்கு நமக்கு சரியான சந்தர்ப்பம் வாய்த்திருக்கிறது என்றான். அவனது பேச்சை கேட்ட நிருபதுங்கவர்மருக்கு பெரும் மகிழ்ச்சி உண்டாயிற்று. ஆனால் அன்று மாலை மயில் நிற மங்கை அளித்த ஓலையை படித்த பிறகு அந்த மகிழ்ச்சி இடம் தெரியாமல் போனதோடு பெரும் கோபத்தையும் கிளறிவிட்டது. அபராஜிதனை அழைத்த அவர், பாண்டிய நாட்டை விழுங்க சரியான சந்தர்ப்பம் கிடைத்திருப்பதாக சொன்னாயே, அதற்கு இதுதான் அத்தாட்சியா என கேட்டு ஓலையை அவனிடமே கொடுத்தார். அதை படித்த அபராஜிதனுக்கு சிரிப்புதான் உண்டாயிற்று. தான் ஒன்று நினைக்க விதி வேறு மாதிரி நினைக்கும் என்பதை சந்தேகமற புரிந்து கொண்டான் அவன். நிருபதுங்கவர்மர் 2-3 நாட்களுக்கு மிகவும் சங்கடமான நிலையிலே இருந்த பிறகு ஒருவித தீர்மானத்திற்கு வந்தவராக 4ஆம் நாள் அனைத்து அதிகாரிகளையும் மந்திர ஆலோசனைக்கு அழைத்தார். மயில் நிற மங்கை பாண்டிய மன்னரிடமிருந்து கொண்டு வந்திருந்த ஓலையானது அவையில் படிக்கப்பட்டது. பல்லவ நண்பரே, நண்பரே என உம்மை நான் விவரிப்பது பொருத்தமில்லாமல் இருக்கலாம். ஏனென்றால் சிறிது காலத்திற்கு முன்புதான் நாம் இருவரும் பகைவர்களாக சந்தித்துக் கொண்டோம். அப்படியிருந்தும் இப்படி உம்மை அழைக்கிறேன் என்றால் அதிலிருந்து அரசியலில் நம் போன்றவர்களுக்கு நட்பும் பகையும் நிரந்தரமாக இருக்க முடியாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதற்கு நமது மரபுகளின் இறந்த கால வரலாறே சான்று. நாம் நமக்குள் போரிட்டுக் கொண்டாலும் தமிழர்கள்தாம். தமிழர்கள் இதை பொறுத்துக் கொள்வார்கள். ஆனால் எங்கிருந்தோ வரும் ஒருவன் இந்த தமிழகத்தை ஆள முற்பட்டால் அவர்களால் சகித்துக் கொள்ள முடியாது. இதற்கிடையில் நம் போன்றோரது ஆட்சி தயாதி பூசல்களால் வேறு அல்லல்படுவது அதிகரித்து விட்டது. என் தயாதிகளில் ஒருவன் என்ன காரணத்தாலோ என்னை சந்திக்காமல் மறைவில் இருந்து கொண்டே பூசல்களை உருவாக்கி வருகிறான். வெறும் பூசல்களால் லாபமடைய முடியாத நிலையில் பெரும் திட்டத்தை தீட்டிய அவன் தற்போது பாம்பை எடுத்து மடியில் கட்டிக்கொண்ட கதையாக சிங்கள மன்னனை உதவிக்கு அழைத்திருக்கிறான். வாய்ப்பு கிடைக்கும் போது உதவுவது போல நுழைந்து தமிழகத்தையே விழுங்குவது சிங்கள மன்னனின் நோக்கம். அவனது படை சிங்களத்தை விட்டு புறப்பட்டு கடல் மார்க்கமாக வருவதாகவும் எனக்கு செய்தி வந்துவிட்டது. அவனை சந்திக்கும் நிலையில் பாண்டிய நாடு இல்லை. மாய பாண்டியனின் கலகங்களை சமாளிக்கவே சரியாக இருக்கும் நிலையில் படைபலமும் குறைந்திருக்கும் இக்கட்டில் இருக்கிறேன் நான். இப்படி ஒரு நிர்கதியில் பாண்டிய நாடு என்றுமே இருந்ததில்லை. மாற்றானின் ஆதிக்கத்தை தடுக்கும் வகையிலும் தமிழரின் நல்வாழ்வை பாதுகாக்கும் வகையிலும் பகையை மறந்து நட்புக்கரம் நீட்டி இந்த ஓலையினை அனுப்புகிறேன். கடற்படை பலம் கொண்ட தாங்கள்தான் சிங்களவனை அடித்து திருப்பும் பணியினை மேற்கொள்ள வேண்டும். இது வெறும் உதவி அல்ல, தமிழர்களின் வாழ்வை காக்கும் பெரும் பணி. இதற்கு செவி சாய்ப்பீர்கள் என நம்புகிறேன். பாண்டியன் ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன். ஓலைச்சுருள் படிக்கப்பட்ட பிறகு அந்த அவையில் மௌனம் நிலவியது. அதை மன்னனே கலைத்தான். நான் அபராஜிதனை மதுரைக்கு அனுப்பி வைத்ததின் காரணம் என்ன என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும் என நம்புகிறேன். அவையோர் தலையை ஆட்டியதும், பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்துச் செல்ல சரியான தருணம் நிலவுகிறதா என்பதை உளவறிந்து வரவே அனுப்பினேன். சரியான தருணம் என கூறி அபராஜிதனும் வந்திருக்கிறான், ஓலையும் வந்திருக்கிறது. தற்போது என்ன செய்வோம் என கேட்டார் மன்னர். ஒருவரும் உடனடியாக பதில் கூறிவிடவில்லை. பல்லவ சேனாதிபதி மட்டும் சிறிது நேரம் கழிந்து எழுந்து, மன்னவா, லாபமடைய வேண்டிய வேளையில் நஷ்டமடைய எப்படி நாம் விரும்புவது? பாண்டிய நாடே நமக்கு கிடைக்கும் நிலையில் நமது கடற்படைகளையும் இழப்பது விவேகமா என்றான். வேறு ஒரு தளபதி எழுந்து, நேற்று வரை பகைவனாக இருந்த பாண்டியனுக்கு நமது மாபெரும் கடற்படையை காவு கொடுப்பது விவேகமாகாது. சிங்களவனை நாம் முறியடித்த பிறகு பாண்டியன் பழையபடியே நமது பகைவனாக மாறலாம். நிச்சயமில்லாத ஒரு அரசியல் கட்டத்தில் நாம் லாபத்தை கணக்கு போடுவதுதான் நல்லது என்றான். பெரும்பாலானவர்கள் அந்த ரீதியிலேயே ஆதரித்து பேசினார்கள். அந்த நிலையில் மன்னர் அபராஜிதனை வினவவே அவனும், அவையோர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியாத எதையும் நான் கூறிவிடப் போவதில்லை. கண்முன்னே லாபம் தெரியும் போது நஷ்டத்தை தேடி போய் அடைவது விவேகமாகாதுதான். அதோடு நமது உதவியை பெற்ற பாண்டியர்கள் போருக்கு பிறகு எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். அதை நினைப்பதும் கூட உண்மைதான். ஆனால் பாண்டிய மன்னரிடமிருந்து விண்ணப்பம் வந்துவிட்ட நிலையில் நாம் மறுசிந்தனை செய்யாமல் இருப்பதற்கு இல்லை.
பகையை மறந்து நண்பனாக வந்து பாண்டியர் கேட்கும் உதவியை நிராகரித்து விடுவது பெரிய காரியமல்ல. அப்படி நிராகரித்து பாண்டிய நாட்டின் மீது இப்போது படையெடுத்தால் வெற்றி கிடைப்பதும் நிச்சயம்தான். அதைத்தான் நீங்கள் விரும்புகிறீர்கள். ஆனால் அப்படி செய்து வெற்றியும் பெறுவோமானால் நம்மை பற்றி மக்கள் என்ன சொல்வார்கள்? மக்கள் சுபிட்சத்திற்காக பாண்டியர் நீட்டிய நட்பு கருத்தை உதாசீனப்படுத்தி போரிட்டால் நமக்கு மக்களின் நல்வாழ்வை விட மண்வெறிதான் முக்கியம் என அவர்கள் கருத மாட்டார்களா? மக்கள் சாபத்திற்கிடையில் அவர்களின் நல்வாழ்வை சிதைக்கும் அரசியல் லாபம் நமக்கு தேவைதானா? இளவலின் இந்த பேச்சு மன்னரை பரவசப்படுத்தியது. அவரும் அவனை ஆமோதித்தே பேசினார். அரசியலில் எவரது நிலையும் நிரந்தரமானது அல்ல. இதில் இருவிதமான நேர் எதிர் விளைவுகளை தரும் வாய்ப்புகள் வரும்போது லாபத்தை தரும் வாய்ப்பை விட நல்ல பெயரை தரும் வாய்ப்பையே ஏற்போம். பல்லவ குலத்திற்கு இன்று வரை வராத அவப்பெயரை நாம் கட்டாயப்படுத்தி உண்டாக்க வேண்டாம். பாண்டியருக்கு உதவுவோம். நம்பி இருப்பவருக்கு உதவுவதே தர்மம். பாண்டியன் நன்றியை மறந்தால் பாடம் கற்பிக்கவும் நமக்கு தெரியும். இதற்கு பிறகு அந்த விஷயத்தில் யாருக்கும் கருத்து வேறுபாடு வரவில்லை. ஆனால் கடற்படையை நடத்தி செல்ல அபராஜிதனை தளபதியாக நியமிப்பதாக மன்னர் அறிவித்த போது அதற்கு பலரும் முணுமுணுத்தார்கள். வாய் திறந்து வேண்டாம் என கூற அவர்களால் முடியவில்லை. ஆதலால் மௌனமாகவே இருந்தார்கள். அவை கலைந்த பிறகு மன்னரை தனிமையில் சந்தித்தான் கடற்படை தலைவன் மாமலிராயன். பிரபு, நான் சொல்வதை தவறாக எண்ணக்கூடாது. அபராஜிதர் தரைப்படைகளை நடத்துவதில் வல்லவர். அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் கடற்படை விஷயமே வேறு. அனுபவசாலிகளும் திணறும் துறை அது என்றான். கடற்போரில் அனுபவம் இல்லாதவன்தான், ஆனாலும் ஈடுபட்டுதான் அனுபவம் பெற வேண்டும் என்றார் மன்னர். அதற்கு இந்த சந்தர்ப்பம் வேண்டுமா? ஆம், இது என்னுடைய விருப்பம் மட்டுமல்ல. அபராஜிதர் இதை விரும்புகிறாரா? இல்லை, அவனது தந்தை விரும்புகிறார். கம்பவர்மரா? ஆமாம், அபராஜிதனின் தந்தை மட்டுமல்ல, அவர் பெரும் தியாகி. உடல்நல குறைவினால் தனக்குரிய சிம்மாசனத்தை எனக்கு அளித்தவர் அவர். நல்ல தேக சுகம் கொண்டிருந்தால் இன்று அரியணையில் இருந்திருக்க வேண்டியவரும் அவர்தான். அவருக்கு நாடு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறது. எனவே அவரது விருப்பத்தை யாரும் மீறுவதற்கு இல்லை. அதோடு இன்னொரு விஷயம். சொல்லுங்கள் பிரபு. அபராஜிதனின் பேரில் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள முயலுங்கள். நாளை அரியணையில் அமரப்போகிறவன் அவன்தான். அதற்குள் அவன் சிறந்த கடற்போர் வீரனாகவும் திகழ வேண்டும்.
மாவலிராயன் வாயை மூடிக்கொண்டு திரும்பினான், வேறு வழி இல்லாமல். அதற்கு பிறகு ஏற்பாடுகள் புயல் வேகத்தில் நடந்தன. தளபதியாக அபராஜிதன் நியமிக்கப்பட்டதை அறிந்தபோது அளவற்ற ஆனந்தம் கொண்டான் சீனன். ஆனால் பிற உபதளபதிகள் அபராஜிதனின் பேரில் சந்தேகம் கொண்டிருந்ததை அறிந்தபோது அவனுக்கு அவர்கள் பேரில் எரிச்சலாக இருந்தது. அதை அபராஜிதனிடமே தெரிவித்துக் கொண்ட அவனோ, பிரபு, எங்கள் நாட்டில் இப்படி தலைவன் மீது யாராவது சந்தேகம் கொண்டால் அவர்களது தலையை சீவி விடுவதுதான் வழக்கம் என்றான். சந்தேகமும் அவநம்பிக்கையும் பொதுவானவை சீனா, அது நமது உபதளபதிகளுக்கு வரக்கூடாதா என்ன என்றான் அபராஜிதன். சரிவர புரிந்து கொள்ளாமலேயே சந்தேகப்படுவது எப்படி நியாயமாகும்? சந்தேகம் என்பதை சரிவர புரிந்து கொள்ளாததால் தான் வருகிறது. அதை விடு சீனா, போக போக சரியாகிவிடும் என்றான் அபராஜிதன். மாமல்லபுரத்திற்கு போவதற்கு முன்னால் மயிலிற மங்கையை சந்திக்க விரும்பி பலவாறு முயன்றான் பல்லவ இளவல். அவள் பாண்டிய நாட்டிற்கு திரும்பவில்லை என்பது தெரிந்தாலும் அவளை அவனால் சந்திக்க முடியவில்லை. கலங்கள் பாய் விரித்து புறப்பட்டன. அதுவரை கூட அவள் தட்டுப்படவில்லை. போர்க்களங்கள் திட்டமிட்டபடி மாமல்லபுரத்து துறைமுகத்தை விட்டு ஆர்ப்பாட்டமாக புறப்பட்டு பாய் விரித்தோடினாலும் உபதளபதிகளின் உள்ளங்களில் பல்லவ இளவலை பற்றிய அவநம்பிக்கையே விரிந்து கிடந்தது. விரைவிலேயே அபராஜிதன் தேறிவிடுவான் என எதிர்பார்த்தான் மாவலிராயன். ஆனால் அவனது நம்பிக்கையை குலைக்கும் காரியங்களையே அபராஜிதன் செய்தான். ஆதலால் மாவலிராயன் மிகவும் குழம்பி போய் தீவிரமாக யோசிக்கலானான். பின் குறிப்பு: பல காலமாக அபராஜிதன் நிருபதுங்கவர்மனின் மகன் என்ற கருத்து அறிஞர்களிடையே நிலவி வந்தது. ஆனால் 1977ஆம் வருடம் செங்கை மாவட்டத்தில் திருத்தணி தாலுகாவில் வேலஞ்சேரி என்னும் கிராமத்தில் அபராஜிதனின் மரபு பற்றி அரிய விஷயங்களை கொண்ட செப்பேடுகள் கிடைக்கப் பெற்றன. அவற்றில் அபராஜிதன் கம்பவர்மன் என்பவனின் மகன் என்றும், நிருபதுங்கவர்மன் என்பவன் கம்பவர்மனுடன் சமகாலத்தில் வாழ்ந்தவன் என்றும், இருவருக்கு இடையே நடந்த பல போர்களில் கம்பவர்மன் வென்றான் எனவும் தெளிவாக இருந்தன. இந்த அரிய விஷயம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாளிதழ் செய்தியாகவும் வெளியாயிற்று. தொல்பொருள் துறையின் வெளியீடு இது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.